அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்னுடைய ஜோதிட அலுவலகம். அதுடைய முன்பகுதி என்ட்ரன்ஸை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது அலுவலகத்திற்கு உள்ளே செல்லலாம். என்னுடைய ஜோதிட அலுவலகத்திற்கு உள்ளே. என்னுடைய ஜோதிட அலுவலக பதாகை. அலுவலகத்திற்கு உள்ளே செல்கிறோம். பாருங்கள், இதுதான் என்னுடைய ஜோதிட அலுவலகம். பலரும் என்னுடைய ஜோதிட அலுவலகம் எங்கு உள்ளது என்று பல பேர் தொலைபேசி மூலியமாகவும் கமெண்ட் மூலியமாகவும் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். பாருங்கள், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சுகர் மில் என்ற bypass road, sugar mill bus stop bypass road அருகில், ஸ்டேட் பேங்க் அருகில், ஸ்டேட் பேங்க் ATM அருகில் MSS complex உள்ளது. அந்த காம்ப்ளெக்ஸில் என்னுடைய அலுவலகம் உள்ளது. பாருங்கள், என்னுடைய அலுவலகம் பாருங்கள். என்னுடைய விசிட்டிங் கார்டு, என்னுடைய விசிட்டிங் கார்டு, அலுவலக விசிட்டிங் கார்டு. SMM complex, Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சுகர் மில் பகுதியில் உள்ள SMM complex state bank ATM அருகில் உள்ளது. மெயின் ரோட்டிலே உள்ளது. நீங்கள் நேரிலும் வந்து என்னிடம் ஜோதிட பலன்களை பார்க்கலாம். வரும் பொழுது நீங்கள் தவறாமல் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர், இந்த விவரங்களை எடுத்து வந்தாலே போதும். என்னுடைய அலுவலகத்திலே நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதக கட்டத்தை வந்து கம்ப்யூட்டர் மூலியமாக ஓப்பன் செய்து உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால பலனையும் கடந்த கால பலனையும் அனைத்தையும் நான் தெளிவாக சொல்லிவிடுவேன். பாருங்கள், என்னுடைய ஜோதிட அலுவலகத்தை. இது பூஜை செய்யக்கூடிய, பரிகார பூஜை செய்யக்கூடிய இடம். யாருக்காவது பரிகார கற்கள் பூஜை செய்ய வேண்டும் என்றால் இந்த இடத்தில் பூஜை செய்வேன். பாருங்கள், நீங்கள் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்த ஜோதிட அலுவலகம், என்னுடைய ஜோதிட அலுவலகம் இதுதான். பாருங்கள், தற்போது உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய அலுவலகம் தெரிந்திருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள், நீங்கள் ஃப்ரீயாக வந்து பலன் பார்த்து செல்லலாம். சிறப்பாக என்னுடைய அலுவலகம் உள்ளது. குடும்பத்தோடு கூட வந்து பலன் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இடம் ஃப்ரீயாக, சேர் வசதி எல்லாமே இருக்கிறது.
என்னுடைய புத்தகங்கள், ஜோதிடர் சார்ந்த புத்தகங்கள். இதுதான் என்னுடைய அலுவலகம். நீங்கள் நேரிலும் வந்து என்னிடம் பலன் பார்க்கலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். இப்படிக்கு தங்கள் முருகன் ஜோதிடர்.